கும்பராசி நேயர்களே, இன்னைக்கு நம்ம டிசம்பர் 3, 2025 முதல் டிசம்பர் 15, 2025 வரையிலான காலகட்டத்தை பற்றிய ஒரு விரிவான அலசலை பார்க்கவிருக்கிறோம். கடந்த சில வாரங்களாக நீங்கள் ஒரு விசித்திரமான அழுத்தத்தையும், அமைதியின்மையையும், தடைகளையும் உணர்ந்திருப்பீர்கள். எல்லா வேலைகளும் நடப்பது போல தெரிந்தாலும் அவை மிக மெதுவாகவே நகர்வது போல இருந்திருக்கும். இந்த மேகங்கள் எப்போது விலகும் என்று நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். உங்களுக்கான நற்செய்தி என்னவென்றால், வரும் 15 நாட்களில உங்கள் ராசிக்கு மிக முக்கியமான கிரகம் தனது நிலையை முழுமையாக மாற்றி போராட்டத்திலிருந்து அதிர்ஷ்டத்தின் வீட்டுக்குள் நுழையப் போகிறது. இந்த நாட்கள் குறிப்பாக 3வது தேதி முதல் 7ஆம் தேதி வரை ஒரு குறிப்பிட்ட நேரம் வரும். அப்போது எந்த ஒரு பெரிய முடிவையும் எடுப்பதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். அதே சமயம் வேலையில திடீரென பெரிய வாய்ப்பு கிடைக்கக்கூடிய அந்த 3 அதிர்ஷ்டமான நாட்களை பற்றியும், ஷேர் மார்க்கெட் லாபம் சம்பாதிக்க ஏற்ற அந்த சிறப்பான நாளை பற்றியும் நாம் பேசவிருக்கிறோம். நண்பர்களே, 12 முதல் 13 நாட்கள் என்பது சிறிய காலகட்டமாக தோன்றலாம். ஆனால் கிரகங்களின் தற்போதைய நிலை பெரிய மாற்றங்களுக்கான அறிகுறிகளை காட்டுகிறது. ஏனெனில் இந்த நேரத்தில் உங்கள் இரண்டு முக்கிய கிரகங்களான செவ்வாய் மற்றும் குரு வியாழன் தங்கள் ஆட்டம் மற்றும் இடத்தை மாற்றுகின்றனர். ஒரு படை தளபதியும் செவ்வாய் குருவும் தங்கள் திசையை மாற்றும் பொழுது இயல்பாகவே ராஜா என்று அழைக்கப்படும் உங்கள் வாழ்க்கையிலும் வலுவான தாக்கம் தென்படும். டிசம்பர் 7ஆம் தேதி நடக்கும் செவ்வாய் பெயர்ச்சி உங்கள் பொருளாதார நிலையை வலுப்படுத்துமா? டிசம்பர் 5ஆம் தேதி குரு பகவான் 5ஆம் இடத்துக்கு செல்வது உங்கள் குழந்தைகள் அல்லது காதல் வாழ்க்கையில் லவ் லைஃப் முன்னேற்றத்தை கொண்டு வருமா? மிக முக்கியமாக டிசம்பர் 12, 13 மற்றும் 14 ஆகிய தேதிகளிலே என்ன மாதிரியான அழுத்தம் அல்லது நெருக்கடி வரலாம்? அதுக்கு நீங்கள் இப்போதே எப்படி தயாராக இருக்க வேண்டும்? இன்றைய இந்த வீடியோவில நாம் வெறும் எதிர்காலத்தை மட்டும் சொல்லப் போவதில்லை. கர்ம வினைக்கும் அதிர்ஷ்டத்துக்கும் உள்ள தொடர்பையும் புரிந்து கொள்ளப் போகிறோம். உங்கள் சந்திர ராசி அல்லது லக்னம் கும்பமாக இருந்தால் அடுத்த சில நிமிடங்கள் உங்களுக்கு மிக முக்கியமானவை. ஏனெனில் இந்த நேரம் வரும் நாட்களுக்கான முழுமையான வழிகாட்டுதலை ரோட்மேப் உங்களுக்கு வழங்கும். இப்பொழுது உங்களோட கும்பராசியின் முதல் வீட்டில், அதாவது லக்னத்தில் அமர்ந்திருக்கும் ராகுவை பற்றி பேசுவோம். ராகு என்பது புகை, ஆசைகள் மற்றும் கட்டுக்கடங்காத விருப்பங்களின் கிரகம். லக்னத்தில் ராகு இருப்பதால் மனம் எப்போதும் சுறுசுறுப்பாகவே இருக்கும். நீங்கள் ஏதாவது பெரிதாக செய்ய வேண்டும் என்ற ஆசையிலேயே இருப்பீர்கள். உங்கள் அடையாளம், தோற்றம் மற்றும் வெற்றியை பற்றி அதிகமாக சிந்திப்பீர்கள்.
இந்த ராகு உங்களை சற்று சுயநலவாதியாக, செல்ஃப் அப்சஸ்ட் மாற்றலாம். ஆனால் அதே சமயம் உங்களை ஒரு தொலைநோக்கு சிந்தனையாளராகவும் விஷனரியா மாற்றும். வரும் நாட்களில் உங்கள் ஒவ்வொரு முயற்சியும் உங்களை நீங்களே நிரூபிக்கும் திசையிலேயே இருக்கும். இப்போது இரண்டாவது வீட்டை பார்ப்போம். அங்கே உங்கள் ராசிநாதன் சனி பகவான் மீன ராசியில் அமர்ந்துள்ளார். சனி இங்கே உங்களுக்கு இரண்டு விஷயங்களை கற்றுத் தருகிறாரு. பேச்சில் நிதானம் மற்றும் பணத்தில் எச்சரிக்கை. இந்த நேரத்தில் பணத்தை சேமிப்பது எளிதாக இருக்காது. ஆனால் ஒழுக்கத்தை கடைபிடித்தால் அந்த பணம் தங்கி உங்களுக்கு ஸ்திரத்தன்மையை தரும். எதிரே ஏழாம் வீட்டிலே சிம்ம ராசியில் கேது இருக்கிறார். இது உறவுகள் மற்றும் கூட்டாண்மைக்கான பார்ட்னர்ஷிப் வீடு. கேது பிரிவினையை தரக்கூடியவர். எனவே சமீப காலமாக உங்கள் வாழ்க்கை துணையுடன் ஒரு மனதளவில் இடைவெளியையோ அல்லது இணைப்பில் குறைபாட்டையோ நீங்கள் உணர்ந்திருக்கலாம். இந்த காலகட்டத்திலும் அந்த விலகல் மனப்பான்மை தொடர வாய்ப்புள்ளது. இப்பொழுது 10ஆம் வீடான விருச்சிக ராசிக்கு வருவோம். டிசம்பர் 3ஆம் தேதி அங்கே சூரியன், சுக்கிரன் மற்றும் செவ்வாய் ஆகிய மூவரும் இருக்கிறார்கள். இது உங்கள் தொழில் அல்லது வேலைக்கான வீடு, கிரியர் ஹவுஸ். எனவே வேலைப்பளு உச்சத்தில் இருக்கும். சூரியன் அதிகாரத்தை தருகிறார், செவ்வாய் ஆக்ரோஷத்தை தருகிறார். மேலும் 6ஆம் தேதி புதனும் இங்கே வந்து உங்கள் முழு கவனத்தையும் வேலையில் மட்டுமே குவிக்கச் செய்வார். ஆனால் நண்பர்களே, உண்மையான மாற்றம் இப்போதுதான் தொடங்கப் போகிறது. டிசம்பர் 5ஆம் தேதி குரு பகவான் உங்கள் 6ஆம் வீட்டிலிருந்து வெளியேறி 5ஆம் வீடான மிதுன ராசிக்கு வருவார். அவர் வக்ர நிலையில் இருந்தாலும் 5ஆம் பாவகத்தில் குரு வருவது உங்கள் புத்திசாலித்தனம், கல்வி மற்றும் குழந்தைகள் தொடர்பான விஷயங்களை வலுப்படுத்தும். இது வாழ்க்கையில் ஒரு சஞ்சீவினி மூலிகை கிடைத்தாறு போல் இருக்கும். டிசம்பர் 7ஆம் தேதி மிகச் சிறப்பான நாள். ஏனெனில் அன்று செவ்வாய் 10ஆம் வீட்டிலிருந்து வெளியேறி 11ஆம் பாவகம், அதாவது லாபஸ்தானம் அல்லது ஆசைகள் நிறைவேறும் வீட்டிற்கு செல்கிறார். செவ்வாய் போன்ற ஒரு உக்கிரமான கிரகம் இங்கே வரும்பொழுது பொருளாதார லாபம் வேகமாக அதிகரிக்கும் மற்றும் வருமானத்துக்கான வாய்ப்புகள் திறக்கும். இப்பொழுது ஒவ்வொரு நாளாக தனித்தனியாக பார்ப்போம். டிசம்பர் 3ஆம் தேதி சந்திரன் 3ஆம் வீடான மேஷத்தில் இருப்பார். இதனால் நாள் ஆற்றலுடனும் தைரியத்துடனும் தொடங்கும். முன்பு தயங்கிக் கொண்டிருந்த வேலைகளை கூட உங்களால் செய்ய முடியும். மேலும் சகோதர சகோதரிகளின் ஆதரவும் கிடைக்கும். ஆனால் மாலை 7:30 மணியளவில் கபட யோகம் உருவாகிறது. சந்திரனும் புத்தனும் நேருக்கு நேர் இருப்பார்கள். இதன் பொருள் என்னவென்றால், கண்ணுக்கு தெரியும் விஷயங்கள் உண்மையாக இருக்காது. யாரோட இனிமையான பேச்சையும் உடனே நம்ப வேண்டாம். எந்த ஒரு மின்னஞ்சல், இமெயில் அல்லது செய்தியை மெசேஜ் அனுப்பும் முன் நிச்சயம் 2 முறை சரிபார்க்கவும். டிசம்பர் 3 முதல் 5 வரையிலான நேரம் ஷேர் மார்க்கெட் கற்றுக்கொள்ள நல்லது. ஆனால் இன்று முதலீடு செய்வதை தவிர்க்கவும். டிசம்பர் 4ஆம் தேதி மிகச் சுபமான நாள். பௌர்ணமி இரவு சந்திரன் உங்கள் 4ஆம் பாவகத்தில் உச்சம் பெறுகிறார். இது உங்களுக்கு மன அமைதியையும் இல்லற சுகத்தையும் தரும்.
மதியமே 3:20 உருவாகும் சந்திர சுக்கிர ஈர்ப்பு யோகம் உங்கள் ஆளுமையில ஒரு காந்த கவர்ச்சியை கொடுக்கும். யாரையாவது கவர வேண்டுமென்னாலோ, வீட்டை அலங்கரிக்க வேண்டுமென்னாலோ, அல்லது ஏதேனும் ஒப்பந்தத்தை டீல் இறுதி செய்ய வேண்டுமென்னாலோ இன்றைய நாள் மிகச் சரியானது. மாணவர்களுக்கும் இன்று முதல் டிசம்பர் 11 வரை படிப்பதற்கு மிகச் சிறந்த நேரம் தொடங்குகிறது. டிசம்பர் 5ஆம் தேதி பெரிய மாற்றம் நிகழும். குரு உங்கள் 5ஆம் பாவகமான மிதுனத்தில் நுழைவார். இது அறிவு, காதல், குழந்தைகள் மற்றும் பூர்வ புண்ணியத்துக்கான வீடு. இனி உங்கள் குழப்பங்கள் குறையும், முடிவெடுக்கும் திறன் அதிகரிக்கும். குழந்தை பாக்கியத்துக்கு முயற்சிப்பவர்களுக்கு இது சுபமான நேரம். குரு வக்கரமாக இருப்பதால் பழைய காதல் அல்லது பழைய திறமை மீண்டும் உங்கள் வாழ்க்கையில் வரலாம். டிசம்பர் 6ஆம் தேதி புதன் உங்கள் 10ஆம் பாவகத்தில், அதாவது தொழில் ஸ்தானத்தில் நுழைவார். இனி உழைப்புடன் புத்திசாலித்தனமான உத்திகளும் ஸ்மார்ட் ஸ்ட்ராட்டஜி சேரும். விற்பனை, சேல்ஸ், மார்க்கெட்டிங், மீடியா அல்லது தகவல் தொடர்பு துறையில் இருப்பவர்களின் பேச்சின் தாக்கம் அதிகரிக்கும். இன்று சங்கடஹர சதுர்த்தி என்பதால் வேலையில் தடைகள் இருப்பது போல தோன்றினால் மாலையிலே கணபதிக்கு அருகம்புல் சமர்ப்பிக்கவும், நன்மை கிடைக்கும். இப்பொழுது இந்த 15 நாட்களின் மிக முக்கியமான நாளுக்கு வருவோம். டிசம்பர் 7ஆம் தேதி. இதை உங்கள் காலண்டரில் சிவப்பு மையால் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். கும்பராசிக்கு செவ்வாய் 3, 6 அல்லது 11ஆம் பாவகங்களில் வரும்பொழுது அவர் யோக காரகரைப் போல பலன் தருவார். இதே நாளில் செவ்வாய் உங்கள் 10ஆம் இடத்திலிருந்து 11ஆம் பாவகமான லாபஸ்தானத்திலே நுழைகிறாரு. இதன் நேரடி அர்த்தம் வேகமான பண வரவு, ஃபாஸ்ட் மணி ஃப்ளோ. நின்றிருந்த பதவி உயர்வு கிடைக்கும், சிக்கியிருந்த பணம் விடுவிக்கப்படும், தொழிலில் வேகம் கூடும். பொருளாதார ரீதியாக இது ஒரு வலுவான தொடக்கமாக இருக்கும். இரவு 10:30 மணிக்கு சந்திரனும் குருவும் இணைந்து கஜகேசரி யோகம் உருவாகிறது. இது ஏதேனும் ஒரு சுப செய்தி அல்லது மகிழ்ச்சியான செய்திக்கான அறிகுறி ஆகும். அது குழந்தைகள் வழியாகவோ அல்லது காதல் வாழ்க்கை வழியாகவோ இருக்கலாம். ஆனால் 7ஆம் தேதியின் உயர்வுக்கு பிறகு டிசம்பர் 8ஆம் தேதி மற்றும் 9ஆம் தேதி ஆகியவை கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள். இந்த 2 நாட்களில் சந்திரன் உங்கள் 6ஆம் வீட்டில் இருப்பாரு. இது நோய், கடன் மற்றும் எதிரிகளின் ஸ்தானமாகும். எனவே 3 முன்னெச்சரிக்கைகள் அவசியம். 1, உடல் நலம், வயிறு, சளி அல்லது இருமல் போன்ற பிரச்சனைகள் வரலாம். வெளி உணவை தவிர்க்கவும். 2, வாத விவாதங்கள். அலுவலகத்திலோ அல்லது வீட்டிலோ யாராவது உங்களை தூண்டிவிடலாம். எதிர்வினை ஆற்ற வேண்டாம். மூன்றாவது, பணம். இந்த 2 நாட்களில் யாருக்கும் கடன் கொடுக்கவே கூடாது. அது திரும்பி வரும் வாய்ப்பு மிக குறைவு.
இந்த நாட்களில் அமைதியாக இருந்து உங்கள் வேலையை மட்டும் கவனியுங்கள். Keep a low profile. December 10ஆம் தேதி ஒரு நிம்மதியுடன் தொடங்கும். ஏன்னா சந்திரன் உங்கள் 7ஆம் வீட்டுக்கு வருவார். 6ஆம் வீட்டின் எதிர்மறை தன்மைகள் விலகும். இப்போது கவனம் உறவுகள் மீது இருக்கும். கேது ஏற்கனவே அங்கே இருக்கிறாரு. ஆனால் சந்திரன் உணர்வுகளை சமநிலைப்படுத்துவார். திருமணமானவர்களுக்கு இந்த 2 நாட்கள் துணையுடன் நேரம் செலவிடவும், உறவை மேம்படுத்தவும் மிகச் சிறந்தவை. தொழில் கூட்டாண்மையிலும் பிசினஸ் பார்ட்னர்ஷிப் இணக்கம் சிறப்பாக இருக்கும். மாணவர்களுக்கு டிசம்பர் 11ஆம் தேதி மிக முக்கியமானது. இது அவர்களின் பொற்காலத்தின் கோல்டன் பீரியடு கடைசி நாள். டிசம்பர் 12, 13 மற்றும் 14 இந்த 3 நாட்களும் மன அழுத்தத்தை தரக்கூடியவையாக இருக்கலாம். ஏனெனில் 12ஆம் தேதி காலை 10:20 சந்திரன் 8ஆம் பாவகத்தில் நுழைவார். 8ஆம் வீடு என்பது திடீர் நிகழ்வுகள் மற்றும் தடைகளுக்கானது. ராகு மற்றும் சந்திரனின் இந்த சேர்க்கை அதிகப்படியான சிந்தனை, ஓவர் திங்கிங் மற்றும் பதற்றத்தை ஆங்ஸைட்டி அதிகரிக்கலாம். சிறிய வேலைகள் தடைபடலாம். வாகனம் அல்லது கேஜெட்ஸ் பழுதாகலாம். மேலும் மாமியார் மாமனார் வீட்டாருடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படவும் வாய்ப்புள்ளது. 12ஆம் தேதி காலை 9 மணிக்கு கஜகேசரி யோகம் நல்ல பலனை தந்தாலும் 10:30க்கு மேல் அழுத்தம் அதிகரிக்கலாம். எனவே இந்த 3 நாட்களில் வேலை மாறுவது, உறவை முறிப்பது அல்லது பெரிய முதலீடு செய்வது போன்ற எந்த பெரிய முடிவையும் எடுக்க வேண்டாம். அமைதியாக இருங்கள். இந்த நேரத்தை கடக்க விடுங்கள். டிசம்பர் 15ஆம் தேதியுடன் ஆற்றல் மாறிவிடும். சந்திரன் 9ஆம் பாவகமான பாக்கியஸ்தானத்தை அடையும் போது மன அழுத்த மேகங்கள் விலகி அதிர்ஷ்டம் மீண்டும் கை கொடுக்கும். மனம் லேசாகவும் நீங்கள் புதிய திட்டங்களில் கவனம் செலுத்தத் தொடங்குவீர்கள். இந்த நாள் பயணம் அல்லது ஏதேனும் ஆன்மீக பணிகளுக்கு மிகச் சிறந்தது. இப்பொழுது வாழ்க்கையின் முக்கிய துறைகளை பார்ப்போம். வேலை, கரியர். இந்த முழு காலகட்டத்திலும் சுமார் 80% சிறப்பாகவே இருக்கும். டிசம்பர் 7க்கு பிறகு செவ்வாய் உங்களை புதிய உயரங்களுக்கு கொண்டு செல்வார். டிசம்பர் 3 மாலை மற்றும் டிசம்பர் 8, 9 ஆகிய தேதிகளில் மட்டும் அலுவலக அரசியலில் ஆபீஸ் பாலிடிக்ஸ் இருந்து விலகி இருங்கள். இப்பொழுது வீட்டின் உண்மையான எஜமானிகளான நமது தாய்மார்கள் மற்றும் சகோதரிகளை பற்றி பார்ப்போம். இல்லத்தரசிகளுக்கு இந்த 12 நாட்கள் உணர்வு பூர்வமான ஏற்ற இறக்கங்களை கொண்டதாக இருக்கலாம். ஆனால் இறுதியில் நிலைமை உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். இந்த 15 நாட்களில் உங்கள் கதை 3 பகுதிகளாக பிரிகிறது. முதலாவது மற்றும் மிகப்பெரிய நற்செய்தி, டிசம்பர் 5ஆம் தேதி குரு 5ஆம் இடத்துக்கு வருவதால் குழந்தைகளின் படிப்பு, ஆரோக்கியம் மற்றும் நடத்தையில் முன்னேற்றம் தெரியும். குழந்தை பாக்கியத்துக்கு முயற்சிக்கும் பெண்களுக்கு இது மிகச் சுபமான நேரம். இரண்டாவது, டிசம்பர் 4 பௌர்ணமி அன்று உங்கள் மனம் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். வீட்டை அலங்கரிக்க, புதிய உணவு வகைகளை சமைக்க அல்லது உங்களை அழகுபடுத்திக் கொள்ள தோன்றும்.
சுக்கிரனின் அருளால் உங்கள் வேலைக்கு பாராட்டு கிடைக்கும். சமூகத்தில் மரியாதை கூடும். நீங்கள் வீட்டிலிருந்து சிறு தொழில் செய்பவராகவோ, டியூஷன் எடுப்பவராகவோ அல்லது வீட்டின் சேமிப்பை நிர்வகிப்பவராகவோ இருந்தால் டிசம்பர் 7ஆம் தேதிக்கு பிந்தைய நேரம் உங்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கும். செவ்வாய் 11ஆம் வீட்டிற்கு வருவதால் உங்கள் உண்டியல் நிரம்பத் தொடங்கும். கணவரின் வருமானம் அதிகரிப்பதால் வீட்டின் பட்ஜெட் வலுவடையும். இல்லத்தரசிகளுக்கு சில எச்சரிக்கைகள். டிசம்பர் 8 மற்றும் 9 ஆகிய தேதிகளில் சந்திரன் 6ஆம் வீட்டில் இருப்பதால் வேலைக்காரி வராமல் போகலாம். வீட்டு வேலைகள் அதிகரிக்கலாம். சோர்வு அல்லது இடுப்பு வலி தொந்தரவு செய்யலாம். மேலும் டிசம்பர் 12, 13 மற்றும் 14 மனரீதியாக சற்று கனமாக இருக்கலாம். 8 வீட்டு சந்திரன் பெரும்பாலும் குடும்பத்தின் பழைய விஷயங்களை கிளறுவார். எனவே புகுந்த வீட்டாரின் ஏதேனும் கசப்பான பேச்சுகளை அந்த 3 நாட்களில் காதில் வாங்காமல் விட்டுவிடுங்கள். இல்லையெனில் அது பெரிய விஷயமாகலாம். சுருக்கமாகச் சொன்னால் 5ஆம் தேதியிலிருந்து குழந்தைகளின் கவலை குறையும். 7ஆம் தேதியிலிருந்து பண வரவு அதிகரிக்கும். ஆனால் 12 முதல் 14 டிசம்பர் வரை வார்த்தை மற்றும் ஆரோக்கியத்திலே கட்டுப்பாடு தேவை. இப்பொழுது மற்ற துறைகளை பார்ப்போம். காதல் வாழ்க்கையில் லவ் லைஃப் டிசம்பர் 4ஆம் தேதி, 5ஆம் தேதி, 10ஆம் தேதி மற்றும் 11ஆம் தேதி சிறப்பாக இருக்கும். ஆனால் 7ஆம் வீட்டில் கேது இருப்பதால் பார்ட்னரின் பேச்சை அதிகம் மனதிற்கு கொண்டு செல்ல வேண்டாம். டிசம்பர் 12 முதல் 14 வரை சண்டையிடவே கூடாது. பணத்தை பொறுத்தவரை இந்த நேரம் சுபமானது. டிசம்பர் 7 முதல் வருமானம் உயரும். ஆனால் சேமிப்பிற்கு சனியின் ஒழுக்கம் அவசியம். டிசம்பர் 8 மற்றும் 9 ஆகிய தேதிகளில் முதலீடு செய்யவோ யாருக்கும் கடன் கொடுக்கவோ வேண்டாம். பிரச்சனைகள் கிரகங்களால் வருகின்றன. அவற்றுக்கான தீர்வுகளும் நம் வேத சாஸ்திரங்களில் உள்ளன. இந்த நேரத்தை சுபமாக மாற்ற 3 எளிய பரிகாரங்களை செய்யுங்கள். முதலாவது, என் செவ்வாயை வலுப்படுத்துங்கள். ஏனென்றால் டிசம்பர் 7ஆம் தேதிக்கு பிறகு அவரே உங்கள் வருமானத்தை உயர்த்துவார். தினமும் காலையில அல்லது குறைந்தபட்சம் செவ்வாய்க்கிழமை அன்று அனுமன் சாலிசா படியுங்கள். மேலும் செவ்வாய்க்கிழமை அன்று ஏழை எவருக்கேனும் மைசூர் பருப்பு, மசூர் டால் தானம் செய்யுங்கள். இதனால் வருமான ஓட்டம் சீராக இருக்கும். இரண்டாவது, டிசம்பர் 12, 13 மற்றும் 14 ஆகிய தேதிகளிலே சந்திரன் 8ஆம் வீட்டில் அழுத்தத்தை அதிகரிக்கும் பொழுது சிவபெருமானை வழிபடுங்கள். அந்த நாட்களில் குளித்த பிறகு சிவலிங்கத்திற்கு பால் மற்றும் நீர் அபிஷேகம் செய்து 108 முறை ஓம் நம சிவாய அல்லது ஓம் சந்திரசேகராய நம் என்று ஜபிக்கவும். இது மனதை அமைதிப்படுத்தி தடைகளிலிருந்து காக்கும். மூன்றாவது, மாணவர்கள் மற்றும் குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்களுக்கானது.
குரு ஐந்தாம் வீட்டுக்கு வருவதன் பலனை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தினமும் நெற்றியில் குங்குமப்பூ அல்லது மஞ்சள் திலகமிடுங்கள். வியாழக்கிழமை அன்று பசுவிற்கு ஊற வைத்த கடலை பருப்பு மற்றும் வெல்லம் கொடுங்கள். இதனால் புத்திசாலித்தனம், கவனம் மற்றும் குழந்தைகள் தொடர்பான சுப பலன்கள் கிடைக்கும். நண்பர்களே, இறுதியில் இதை மட்டும் நினைவில் கொள்ளுங்கள். கிரகங்கள் வழியைக் காட்டுகின்றன. ஆனால் ஸ்டீரிங் உங்கள் கையில் உள்ளது. 7ஆம் தேதியிலிருந்து சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக உள்ளது. ஆனால் டிசம்பர் 12 முதல் 14 வரை மட்டும் சற்று நிதானமாக செல்லுங்கள். கும்பராசிக்காரர்கள் இயல்பிலேயே தொலைநோக்கு பார்வை கொண்டவர்கள். எனவே உங்கள் இந்த வலிமையின் மீது நம்பிக்கை வையுங்கள். இந்த அலசல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் வீடியோவை லைக் செய்யவும், கமெண்டில் ஜெய் சனி தேவ் அல்லது ஜெய் பஜ்ரங் பலி என்று எழுதவும். இதை உங்கள் கும்ப ராசி உறவினர்கள் மற்றும் நண்பர்களுடன் பகிருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை அழுத்தவும். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். அதுவரை நேர்மறையாக இருங்கள், மகிழ்ச்சியாக இருங்கள். ஹர ஹர மகாதேவ்.